ஹாய்மா, என்னம்மா இன்னைக்கு எந்த கடைக்கெல்லாம் போயிட்டு என்னம்மா வாங்கிட்டு வந்தீங்க?
ஹாய், நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன்.
சரி,
வயசான காலத்துல இதெல்லாம் சாப்பிட்ணும்ல, உடம்புக்கு நல்லது.
அப்போ நான்லாம் சாப்பிடக்கூடாதா?
இப்போ எல்லாருமே சாப்பிடலாம். இப்போ முட்டி வலி இருக்குது இல்லையா, அதுக்கு டாக்டர் பேரிச்சம்பழம் சாப்பிடுன்னு சொன்னார்.
ஆமாம். சரி.
அப்பாவுக்கும் முட்டி வலி, அதனால் பேரிச்சம்பழம் வாங்கிட்டு வந்தேன்.
ம்.
பேரிச்சம்பழம்
பேரிச்சம்பழம் லயன் டேட்ஸு ஃப்ரீ போட்டிருக்கேம்மா. இன்னொன்று எங்கம்மா?
இன்னொன்று உள்ளே வச்சுருக்கேன்.
சரி, ஓகே.
வெள்ளரி விதை என் பேரனுக்கு ரொம்ப பிடிக்கும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ஆமாம், வெள்ளரி விதை.
விதை இது வந்து பூசணி விதை. எல்லாம் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வாங்கினேன்.
ஓகே, பூசணி விதை சாங்கினா வெயிட்டு லாஸ் ஆகும்னு சொல்கிறாங்க.
சுத்தமாக இருக்கும். ம், அதுதான், அதுக்கு தான் வாங்கினது. இது வந்து சூரியகாந்தி விதை.
ம்.
இதுவும் ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க உடம்புக்கு. இது எப்போ நான் வாங்குவேன், ரேகா வாங்குவேன்னு வருவா என் பொண்ணு. அப்புறம் வேர்க்கடலை எப்பவுமே வேர்க்கடலை சாப்பிட்றது, வேர்க்கடலையும் நல்லது உடம்புக்கு. அதனால் வேர்க்கடலை. அப்புறம் வந்து கருப்பு திராட்சை வந்து எப்போவுமே நாங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிடுவோம். கருப்பு திராட்சை ஒரு பாக்கெட்டு.
இது என்னதுமா?
இது வந்து பாதாம், சும்மாவே சாப்பிட்லாம் பாதாம்லாம்.
பாதாம். ஓகே. ம். ஓகே.
அப்புறம் வந்து முந்திரி.
முந்திரி. முந்திரி மட்டும் என்னம்மா ஸ்பெஷலாக வாங்கிட்டு வந்துற மாதிரி இருக்குது?
முந்திரி வந்து முந்திரி வந்து சமையலுக்கும் எடுத்துப்பேன். அப்படியே பசங்களும் சாப்பிடுவாங்க. என் பேரன் பேத்திங்கெலாம் வந்தால் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அதாவது இதை ஒளிச்சு தான் வைப்பேன், ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன் அதை மட்டும்.
ஆ, இதான் இன்றைக்கி வாங்கின ஐட்டம்ஸாம்மா.
இன்னைக்கு வாங்கினது. ஆமாம்,
லயன் டேட்ஸ் வாங்கியிருக்கீங்க. இது என்னது? வெள்ளரி விதை.
வெள்ளரி விதை, பூசணி விதை, ஆமாம், கருப்பு திராட்சை.
இது பூசணி விதை, பச்சை கலராக இருக்கும். கருப்பு திராட்சை உடம்புக்கு ரொம்ப நல்லது, சூட்டை தணிக்கும்னு சொல்லுவாங்க.
எப்போவுமே கருப்பு திராட்சை உடம்புக்கு ரொம்ப நல்லது, எல்லாரும் சாப்பிட்லாம். அப்புறம் வந்து வேர்க்கடலை எப்போவுமே எங்கள் வீட்டில் இருக்கும்,
அது வந்து அலர்ஜி இருக்கவங்க மட்டும் சாப்பிடாதீங்க, அது இதுவாக.
சாப்பிடாதீங்க. ம்,
சூரியகாந்தி விதை, அதுக்கப்புறம் சூரியகாந்தி விதை, அடுத்து பாதாம், அதுக்கப்புறம் முந்திரி. சூப்பர்மா, இன்னைக்கு தான் ஹெல்த்தி. முந்திரியை காட்டுங்க. ஏய், அப்படியே முந்திரியை மட்டும் பார்த்தா அப்படியே சாப்பிடணுன்னே தோணும். பாருங்க, முந்திரி குட்டு
இந்த பூசணி விதை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது.
பச்சை கலராக இருக்குல்லம்மா.
ஆமாம், இதை வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இதை சாப்பிட்லாம். என்னை கேட்காதீங்க நீங்களே லாஸ் ஆகிட்டீங்களான்னு. நான் இப்போ தான் எடுத்திருக்கேன் இதை. இதை சாப்பிட்டுட்டு
அம்மா, பூசணிக்காய் சாப்பிட முடியாதவங்கெல்லாம் இந்த பூசணிக்காய் விதை சாப்பிடலாம்.
இதை விதையை சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உடம்பு வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இதை கண்டிப்பாக சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் இந்த கருப்பு திராட்சை வந்து இந்த மூல நோயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு ரொம்ப நல்லது.
ஓகே. மூல நோய்க்கு. ஆமாம்.
நைட்டில் ஒரு அஞ்சு பழம் தண்ணியில் போட்டு காலையில் அந்த தண்ணியோட இந்த பழத்தை சாப்பிட்டா ரொம்ப நல்லது, மூல நோயை குணமாயிடும். இந்த கருப்பு திராட்சை, இந்த இன்னொரு திராட்சை இருக்கும் இல்லையா, வெள்ளை, இது சமையலுக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, அதை விட இதில் ரொம்ப சக்தி அதிகமாக இருக்கும், சத்து அதிகம்.
ம். ஆமாம். ம்.
அதனால் இதை குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க, பெரியவங்களும் சாப்பிட்லாம்.
ம். ஓகே.
அப்புறம் வந்து இந்த வந்து இது வந்து சூரியகாந்தி விதைன்னு சொல்லுவோம் இல்லையா, ஏழைகளின் முந்திரின்னு சொல்லுவாங்க இதை.
ஆமாம் ஆமாம்மா.
இதை வந்து நீங்கள் முந்திரி சாப்பிட்ட டேஸ்டே இருக்கும். இதை வாங்கி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
ஆமாங்க.
நீங்கள் அதை சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், முந்திரி சாப்பிட்ட டேஸ்டே கிடைக்கும். இது சாப்பிட்டவங்களுக்கு இது தெரியும்.
ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமாங்க, ஏழைகளோட உணவு. அந்த முந்திரியை காட்டுமா எப்படி? முந்திரி இல்லை, இது பேர் என்னன்னா ஏழைகளுடைய முந்திரி, இது பேர் என்ன? சூரியகாந்தி விதை தானே?
ஆமாம்,
சன்ஃப்ளவர் சீடு. பாருங்க, இது வந்து ஐம்பது ரூபா தாங்க. இது நூறு கிராம் ஐம்பது ரூபா. இது தாராளமாக வாங்கி சாப்பிட்லாம்.
தாராளமாக வாங்கலாம், வாங்கி சாப்பிடுங்க.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதாவது நீங்கள் முந்திரி பருப்பை சாப்பிட்ற டேஸ்ட் இதில் இருக்கும், சாப்பிட்லாம்.
இப்போ வந்து நம்ம ஈவினிங் டைமில் இந்த பஜ்ஜி போண்டா இதெல்லாம் சாப்பிட்றோம் இல்லையா, அதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி சாப்பிடுங்க. இந்த மாதிரி ஐட்டம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது.
கண்டிப்பாக.
கொலஸ்ட்ரால்லாம் இருக்காது, அதை குறைக்கும். இது ரொம்ப நல்லது. பாதாம் எந்த வயசுலையும் எல்லாருமே சாப்பிடலாம். ஊற வச்சு பால்லையும் சாப்பிடலாம்.
ஆமாம், கெட்ட கொழுப்பை.
சும்மா ரெண்டு ரெண்டு எடுத்து போட்டால் கூட வாயில் ரொம்ப நல்லது. இதெல்லாம் சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் இந்த வேர்க்கடலை, இந்த அலர்ஜி இருக்கவங்க மட்டும் வேர்க்கடலை சாப்பிடாதீங்க, மற்றவங்க எல்லாருமே வேர்க்கடலை சாப்பிடலாம். வேர் நிறைய சத்து இருக்குது.
ஆமாம், இரும்பு சத்து வேற அதில் இருக்கு.
இது சாப்பிட்டு கொஞ்சம் வெல்லம் வாயில போட்டுங்க, இல்லை சர்க்கரை வாயில போட்டுக்குங்க.
வெள்ளம் சாப்பிடணும், சக்கரை வேண்டாம்.
வெல்லம் சாப்பிட்டா இரும்பு சத்து. வெல்லமே சாப்பிடுங்க, இது கூட ரொம்ப நல்லது. வேர்க்கடலை எப்பவுமே வீட்டில் எங்கள் வீட்டில் ஸ்டாக் பண்ணியே வச்சுருப்போம், எப்போவுமே வேர்க்கடலை இருக்கும்.
ஆமாம்,
அப்புறம் இந்த முந்திரி, இந்த முந்திரியை மட்டும் தான் நான் ஒளிச்சு ஒளிச்சு வைக்கணும் எங்கள் வீட்டில். ஏன்னா முந்திரி எடுத்து சாப்பிட்ருவாங்க. முந்திரியும் நல்லது.
அந்த முந்திரி முந்திரி நல்லது.
இது வந்து சமையலுக்கு யூஸ் ஆகும். பாயசம், பொங்கல்,
எதுவுமே கொஞ்சமாக சாப்பிட்டா பிரச்சனையே கிடையாதுங்க. நிறைய நிறைய சாப்பிடக்கூடாது. எல்லாத்துலேயும் எல்லா சீட்லேயும் ஒரு அஞ்சு அஞ்சு சாப்பிட்டீங்கனாலே ஓகே இல்லைம்மா?
உடம்புக்கு ரொம்ப நல்லது. பேரிச்சம்பழம் டெய்லி ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு சாப்பிடுங்க. இந்த முட்டி வலிக்கு ரொம்ப நல்லது. எங்கள் வீட்டில் பேரிச்சம்பழத்தை எல்லாருமே சாப்பிடுவோம். பேரிச்சம்பழம் ரொம்ப நல்லது. நீங்கள் எப்பவுமே வீட்டில் இதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பிஸ்கெட்டு இதெல்லாம் பசங்களுக்கு வாங்கி கொடுக்குறத இதை மாதிரி வாங்கி கொடுங்க. சாயந்தரமானா இந்த சில பசங்க எனக்கு பகடா தான் வேணும், மிச்சர் தான் வேணும்னு கேட்பாங்க இல்லையா? அப்போ இதெல்லாம் கிண்ணத்தில் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஸ்கூலில் வந்து ஸ்நாக்ஸ் கொடுத்து அனுப்புறீங்க இல்லையா பசங்களுக்கு, அதுக்கு பதில் இதெல்லாம் எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு போட்டு பாக்ஸில் போட்டு கொடுங்க. குழந்தைங்க மத்தியானத்தில் சாப்பிடட்டும். லஞ்ச் டைமில் சாப்பாடு சாப்பிட்டு அப்புறம் பிரேக்கில் கொடுப்பாங்க. இதெல்லாம் இதெல்லாம் பிரேக்கில் சாப்பிட்டோம் குழந்தைங்க. இது மாதிரி ஐட்டம்ஸாக கொடுங்க.
எனக்கு ஏம்மா ஸ்கூல் படிக்கும்போது அதெல்லாம் கொடுக்கல?
அப்போல்லாம் இதெல்லாம் கிடையாதுமா எனக்கு. வா அப்போல்லாம் எனக்கு வாங்கணும்னு இதெல்லாம் தெரியாது.
தெரியாது, வசதியும் இல்லை.
ஆமாம், அதெல்லாம் சு அதுவும் உண்மை, அதான் உண்மை. இப்போ வந்து நமக்கு ஓரளவு இதெல்லாம் சாப்பிட்டா உடம்பு சத்து இதெல்லாம் தெரியுது. இப்போ ஏதோ கடவுள் புண்ணியத்தில் ஏதோ நல்லாயிருக்கும், அதனால் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்றோம். அதுதான் அதை தான் சொல்லணும்.
ஓகேம்மா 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 ஓகேங்க.
ம்
இதான் எங்கள் வீட்டில் வாங்கின நட்ஸு. ஓகே, நானும் சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருக்க போகிறேன். நீங்களும் இந்த மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாக இருங்க.
வாங்கி கொடுங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க.
ஓகேங்க. ஆமாம், குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
குழந்தைங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் சாப்பிடாம இருக்காதீங்க.
ம்
ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புகிறோம். இன்னொரு வீடியோவில் நான் எங்கள் அம்மாவும் மீட் பண்ணுறேன். பாய்மா.
பாய்.